Hello friends, Thendrale Mella Pesu இன்றைய எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். பரமனும் Ilamathi யும் சென்னைக்கு போய் அசோக் இறந்து போன இடத்துல ஏதாவது ஆதாரம் கிடைக்குதான்னு சொல்லி பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. இப்போ அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் பரமனுக்கிட்ட Ilamathi அந்த இடம் அப்படியே இருக்குது, அந்த பில்டிங்லாம் எதுவும் கட்டவே இல்லை, இதுலேருந்து ஏதோ பிரச்சனை இருக்க மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி யோசித்து பேசுகிறாங்க. இப்போ பரமனும் Ilamathi யும் அங்கே பக்கத்தில் போனதுக்கப்புறம் வாட்ச்மேன் வந்து உள்ளெல்லாம் போகக்கூடாது, இந்த மாதிரி அந்த இறந்து போனதுனால இந்த இடத்த வந்து நிறையா போலீஸ்லாம் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ ரொம்ப யோசனைக்கு அப்புறம் பின்னாடி பக்கமாக போகலாமா அப்படி இப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே தான் கமலாமா அங்கே வேலை செஞ்சாங்கல்ல, அதனால் அவங்கள்ட்ட கேட்கும்போது பின்னாடி போகிறதுக்காக ஒரு வழி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த வழியாக பார்த்தோம் அப்படின்னாக்கா முதல்ல வந்து Paraman வந்து குனிஞ்சிக்கிறாரு, அவங்க மேலே Ilamathi ஏறி அப்படியே அந்த பக்கத்து உள்ளே போய் அப்படியே பார்க்குறாங்க. இப்போ உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தோம்னா அசோக் இறந்து போன இடத்த வந்து அப்படியே சுற்றிலும் அந்த இது ரிப்பன் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. அந்த இடத்த பார்த்ததுமே பார்த்தா ரொம்ப எமோஷனல் ஆகி Ilamathi அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வாட்ச்மேனும் வந்துடுறாரு. என்ன ஏதுன்னு கேட்கும்போது அவருக்கு கொஞ்சம் பணம்லாம் கொடுத்து அப்படி இப்படின்னு பேசி சமாதானப்படுத்திடுறாங்க. இந்த இடத்துல அந்த அசோக் இறந்து போனப்போ டியூட்டியில் வேற ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க இன்றைக்கி வரல, நாளைக்கு தான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் யோசித்து பார்த்துட்டு சரி நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நாளை ஒரு நாள் இருந்து நாளைக்கு அவங்கள்ட்ட என்ன ஏதுன்னு கேட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வராங்க. இப்போ சென்னையில் வந்ததுக்கப்புறம் நைட்டு தங்கணும் இல்லை, ஹோட்டலில் ரூமில் தங்கலாம் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது Paraman ஹோட்டலெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு வீட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. அவங்க ஃப்ரெண்டு வீட்டு கூப்பிட்டு போகும்போது அவங்க நல்லா பேசுகிறாங்க. பரமனோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபு தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா Ilamathi யை வீட்டில் படுத்துக்க சொல்லிட்டு மொட்டை மாடியில் போய் Paraman படுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் வானத்தில் நிலாவை பார்த்துட்டு Paraman வந்து ஏதோ ஏதோ பேசி ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கலாமா ஃபோன் பண்ணுறாங்க, ஏன் இன்னும் வரல அப்படிங்கும்போது வந்த வேலை இன்னும் முடியல, நாளைக்கு வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கீழே Ilamathi ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு வந்ததுக்கப்புறம் பரமனோட ஃப்ரெண்டோட ஒய்ஃப் இருக்காங்களா, அவங்க வந்து Ilamathi நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்களா அப்படிலாம் கேட்கும்போது இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலகாணையும் பெட்ஷீட்டும் கொடுங்க, Paraman மேலே சும்மா படுத்திருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் வாங்கிட்டு மாடிக்கு போகிறாங்க Ilamathi. Paraman பார்த்தோம் அப்படின்னா கொசுக்கடியில் அப்படியே அங்கே படுத்திருக்காரு. அதை பார்த்துட்டு Ilamathi அப்படியே ரொம்ப எமோஷனல் ஆகிடுறாங்க. அதோடு இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே சுவாரஸ்யமாக முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது, எப்படி கதையை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.